டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் வேதாகமத்தில் இருக்கும் 10 பறவைகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 1, புறா. ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 2, சேவல். மத்தேயு 26:34. 3, கழுகு. யாத்திராகமம் 19:4. 4, காகம். ஆதியாகமம் 8:7. 5, தீக்கோழி. யோபு 39:13. 6, காடை. யாத்திராகமம் 16:13. 7, அடைக்கலான் குருவி. லூக்கா 12:6-7. 8, பருந்து. லேவியராகமம் 11:14. 9, ஆந்தை. உபாகமம் 14:16. 10, நாரை. லேவியராகமம் 11:18. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பைபிள் இருக்கிற 10 பறவைகளை பற்றி பார்த்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பறவைகளெல்லாம் நான் ஒரு வசனம் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். அந்த வசனத்தை பைபிள் எடுத்து இன்னும் நல்லா ஏசப்பா அந்த பறவைகளை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தியானிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விடைபெறுவது உங்கள் சாம்வேல். Bye friends.